வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளை பதினைந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல்வரின் சிறப்பு பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளது. மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் நாளை பெண்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளை பங்குச்சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரள வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஆறு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று கேரள முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற இருபதாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வணிக வரித்துறையில் வரி பகுத்தாய்வு பிரிவில் சிறப்பாக பணியாற்றி அரசுக்கு கூடுதல் வருவாய் ஈட்டித் தந்த இரண்டு அலுவலர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான ஊக்கத்தொகைக்கான காசோலையை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கினார். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டில் துவங்கப்பட்டுள்ள பதினைந்து புதிய தொழில் திட்டங்களுக்கு அமைச்சரவையில் நேற்று ஒப்புதல் அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் பாடப்புத்தகங்களின் விலையை சுமார் நாற்பது சதவீதம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். சனாதனம் குறித்து பேச்சுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆஜராக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று தமிழக போலீசாருக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு வருகின்ற பதினாறாம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக ஐ ஏ எஸ் அதிகாரி எஸ் கே பிரபாகர் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் ஆறு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ராஜாஜி சந்தையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு முப்பத்தையாயிரம் கன அடியிலிருந்து முப்பதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருநெல்வேலி, கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முப்பதாயிரம் கோடிக்கு நூறு வந்தே பாரத் ரயில் வாங்குவதற்கு விடப்பட்ட டெண்டரை ரத்து செய்தது இந்திய ரயில்வே என்று தகவல் வெளியாகியுள்ளது. சுதந்திர தின விழாவையொட்டி சென்னையில் உள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்று நானூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று சென்னை நாகர்கோவில் இடையே சிறப்பு ஏசி ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தேசிய கல்வி நிறுவன தரவரிசை அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரவரிசையில் சென்னை ஐஐடி மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக நிறைவடைந்தது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி ஆகிய நான்கு புதிய மாநகராட்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தின் மாநகராட்சியின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. கேரள வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை தள்ளுபடி செய்து கேரள வங்கி உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி இன்றும் நாளையும் முதலமைச்சர் இல்லம் முதல் தலைமை செயலகம் வரை செல்லும் வழித்தடம் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் மற்றும் ஏர் பலூன் உள்ளிட்டவை பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.